வெண்ணில கூலத்தில் வந்த வில்வித்தையாய் மன்னவருக்காரத்தில்
ஓய் அப்பா, கச்சேரி செருப்பு போட்டு மெரிக்குதுடா, நெருப்பு போட்டு மெரிக்குதுங்க.
ஆ?
இப்பதான் நெருப்பு போட்டு மெரிக்குது.
என்ன பட்ட தம்பி?
வா என்ன வணக்கம் ஐயா.
டேய் அடே காவலர் வாருங்கள், என் தோழர்களே, தம்பி பிள்ளார்களே, என் பேச்சு, என் நோக்கம், என் எழுத்தாக்கள், என் சபையிலே.
வாங்க ஐயா. ஆ யாரும் கொல்லியில குத்திருப்பாரா? கொலையில குத்தி கொல்லியில குத்தி பாருங்களா? நல்லா சிரிங்க, நல்லா சிரிங்க.
என்ன ஒரு பையன் ஆட்டுல போய் ஆடுறான்.
யாரு
டேய், இங்க பாரு. ஏன் சண்டைக்கு வர?
இன்னைக்கு ஆட்டி போட போற? யாரு ஆட்ட போறான்? என்ன இந்த மாதிரி ஆடுற போறான், அவனை தான் ஆட்டி போயிடுறான்.
ஆ?
நம்ம நாடி நான் போக போறோம்.
என்ன வாடா போடான்னு பேசுற?
இங்க சொல்லிங்க
ஏய், நான் யாரு?
யாரு?
எங்க அப்பா, எங்க அம்மா, என் உற்றார், என் உறவினர், என் சொந்தம், என் பந்தம்.
ஒப்பா பந்தம் பந்தம் பந்தங்க ஏதுங்க?
யாரா?
பந்த பந்தம் பந்தங்க யாரு வச்சுங்கிறாங்க? பந்தத்தை கேக்குறப்பா.
பிறர் தன்னை பேணுங்கால் நானாலும் பேணார்.
நானும் எங்க போய் வந்தாரு அவரு? அவர் பேனா இடத்துல நானா பார்த்தேன் தெரியாமா?
என்னது?
இங்க பேனா இருக்குங்க. இல்ல என்ன இது?
ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல உங்க அக்கா மக்கா ஆச்சு.
அவருக்கு அவங்களுக்கு தெரியும். ஆ
பிறர் தன்னை பேணுங்கால் நானாலும் பேணார்.
எங்க போய் பேனாரு? நான் போய் பார்த்தேன்.
எங்க போய்
அவர் எங்க பேனாரு? நீ
போடுங்க.
ஒரு அடி அடிச்சு பத்து ரூபாய் கொடு.
ஏய், பிறர் தன்னை பேணுங்கால் நானாலும் பேணா.
உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஆ
இது ஊராண்மை என்னும் செருக்கு.
ஆ சரி சரி சரி.
அலக்க காயெல்லாம் சும்மா ஆ வச்சுக்கிறாங்க.
நீ அடிச்ச அடியில எனக்கு வாங்கி முடியல கை.
இன்னும் அரை கிலோ இன்னும் ஒரு வாரத்தை பச்சை.
ஆ தாலி அந்த பையன் அவர் தானே நினைக்கிறாரு.
பேணுதல் என்றால் நீ சொல்ற மாதிரி அசிங்கமான வார்த்தை இல்ல.
ஆ இல்ல பேணுதல், பூணுதல், உறுதல், வெட்கப்படுதல்.
பேணுதல், பூணுதல், உருகுதல், வெட்கப்படுதல். இதுக்கு பேர் தான் பேணுதல்.
பேணு.
எத்தனை மணிக்கு பஸ்?
தம்பி மொட்டையா இருக்குதே
வா. அது உள்ள போகாது.
சரி போகட்டும்.
அதுதான் நான் மூணே ஒதுக்கி வச்சேன்.
ஏய், அதனால இந்த தினத்திலே நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ நாமதேயம் யாரு?
என்னுடைய நாமதேயம் யார் தெரியாது. பைம்பன் மால் வரமத்திலே படபடப்படத்திட்டு
அந்த அடி அடி கொடுத்துக்கிறேன் நானு.
பைம்பல் மால்வரை மத்தினில் பணிபடும் பிடித்திட்டு உப்பரானவர் தனவர் உடன் கடந்திட சப்பமானதமன்றி தல்விடம் தரிய அம்பூர் அதினார் அமுதுடன் அவதரித்தோம்.
விளத்திட்டு கடந்திட சரி அமுதரித்தோம் தாயே ஓடகாரியம்மா.
ஏய், நான் யார் என்றால் எக்குலத்தை சார்ந்தவள் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரகுலம்.
யாருங்க சேர்ந்தவர்? ஆ சந்திரகுலம்.
சந்திரகுலம் எப்படி தோன்றியது?
எப்படிங்க?
ஏய், இந்த முதலே இருக்க முடியாத தேவர்கள் அசுரர்கள் பார்க்களை பண்டமாக வைத்து மந்திரர்கள் மத்தாக வைத்து ஆதிசேடர் கயிறாக பிரித்து அமிர்தம் கிடந்தார்கள்.
அசுரர்கள் ஆ பிணத்து அமிர்தம்.
அந்த அமிர்தத்திலே குளிர்ச்சி பிரகாசமாக சந்திரன் பிறந்தார்.
ஆ ஆ சந்திரன் காரணத்தினால் நாட்டிற்கு என்னங்க என்ன பேருங்க?
சந்திரன் பிறந்த காரணத்தினால் எங்களுடைய நாட்டிற்கு என்ன பெயர்?
சந்திரன் பிறந்தான்.
அந்த சந்திரன் எனக்கு பாட்டாராகும், எனக்கு பாட்டாராகும். அருவை எந்த தாரகையும் எனக்கு பாட்டியா. அமிர்தத்திலே முந்தி முதலாக இருக்க முடியாத சந்திரன் பிறந்த காரணத்தினால் எங்களுடைய குலத்திற்கு விதையுள்ள சந்திரகுல பரம்பரையா, அது பரம்பரையா.
காரணத்தினால் குலத்திற்கு
அந்த விளங்கிடவே அவர்களை இன்ற பாண்டு குண்டாக அப்பேற்பட்ட சந்திரகுலத்திலே இருக்க முடியாத பாண்டவகாராஜன் சொல்லக்கூடிய ஒரு பிள்ளையாகப்பட்டு பிறந்து குந்தாதேவி மணந்து இவர்களுக்கு எத்தனை பேர்கள் உங்களுக்கு தெரியாது?
ஆ சொல்ல முடியாத பிறந்து வளர்ந்து இவர்களுக்கு எத்தனை பேருங்க இல்லையே.
குந்திரதா தர்மானந்தர் ஐவர் ராஜாக்களுக்கு மூத்தோரா என்று சொல்லக்கூடிய தர்மநந்தர் அவரு மூத்தாராகும் ஏ தமையாராகும் அவ கூட துணைபுரிய நால்வர்கள் அவர் தம்பியார்.
தர்மநந்தர் ஆ
அப்பேற்பட்ட பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமாதேவிக்கும் ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்களே.
ராஜனுக்கும் தேவிக்கும் பிறந்தார்களே.
ஐவர் ராஜாக்களிலே இருக்க முடியாத ஐவர் ராஜாக்களுக்கும் சகாய புருஷன் சொல்லக்கூடியவர் அவர் ஒருவர் இருக்கின்றார்.
ஆ இருக்க முடியாத ஆ சொல்ல முடியாத ஆ யாரு?
அவர் யாரு? நந்த கோவிந்தன் சொந்த மாமனாகும் மாமனாகும் நானே அபிமன்னன், நானே அபிமன்னன், அபிமன்னன் தாய் அபிமன்னன் அபிமன்னன் என்றால் நிக்கல, வந்து நிக்கல, எனக்கு கால் நிக்கல.
அபிமானனுக்கு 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 அபிமானி ஆ நிக்கல, நீங்க போகணுமா?
நான் போகணும், எங்க போகணும், எங்க போகணும்?
நீங்க போகணும், போக வேண்டிய இடத்துக்கு போகணும்.
போக வேண்டிய இடத்துக்குன்னா வீட்டுக்கு.
பன்னெண்டு மணிக்கு தான் போகணும். நம்ம கூத்தாடி வீட்டு தான் போக போறோம். ஆனா இன்னைக்கு நீங்க போக போறீங்க. எங்க போக போறீங்க?
சந்திரகுலத்தில் அபிமன்னன் என்று தெரிந்த விஷயம்.
தெரிஞ்ச விஷயம்.
அதனால சந்திரகுலமாகப்பட்டது சந்திரன், சந்திரனுக்கு புதன், புதனுக்கு பூர்வா, பூர்வாக்கு ஆயு, ஆயுக்கு நகுஷன், நகுனுக்கு யயாதி, யயாதிக்கு பூரு, பூருக்கு ஜனமேஜயன், ஜனமேஜனுக்கு பிரசலன், பிரசலனுக்கு சயாதி, சயாதிக்கு சருவன், சருவனுக்கு ஜெயதேவன், ஜெயதேவனுக்கு குரோதன், குரோதனுக்கு தேவாபி, தேவாபிக்கு உருகதன், உருகதனுக்கு அரியதன், அரியதனுக்கு மதிவான், மதிவானுக்கு திடன், திடனுக்கு நீலன், நீலனுக்கு துஷ்யந்தன், துஷ்டனுக்கு பாருங்க பாரதம் எத்தனாவது தலைமுறை?
ஆ ஆ ஆய்வு ஜெயமே ஜெயன் ஆ அறிவான் திடன் நீலன் துச்சேந்திரன் பரதன்.
சொல்றா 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 சொல்றா.
முதல்ல சொல்ல வேண்டிய ஏனி வேணாங்க.
ஆ பரதனாகப்பட்ட இருபத்தி இரண்டாவது தலைமுறையிலே பரதனாகப்பட்ட பிறந்த போது அப்பொழுதுதான் பரத கண்டம் பாரத நாடு என்று பெயர் வைத்தார்கள்.
பிறந்தபோது பரதகண்டம் பரதநாடு பேர் வந்தது.
அந்த பரதனுக்கு யாரார் இருந்தது?
ஆ யாருங்க?
பரதனுக்கு பாமன், பாமனுக்கு சுரேந்திரன், சுரேந்திர அஸ்தன், அஸ்தன் நிகும்பன், நிகும்பனுக்கு அரசுமணி, அரசுமணி சகோதரன், சகோதரன் குரு, குருக்கு பரிசித்து, பரிசுக்கு பிரதீபன், பிரதீபனுக்கு சந்திர மன்னன்.
கோமன், சுரேந்திரன், அஸ்தன், நிகமன், அரசமணி, சவர்ணன், குரு, பரிசித்து, திருதிபன். ஆ
இப்பேற்பட்ட பரம்பரைகளை ஒதுக்கப்பட்டவர் இருக்க முடியாத மூன்று கருத்தார்கள் திருகராட்டில் பாண்ட மகாராஜன் விதுரன்.
ஆஹா ஆ ஆ விதுரன் ஆ முடித்தார்கள்.
அப்பேற்பட்ட திருகராட்டிலுக்கு காந்தாரி மணம் முடித்தார்கள். பாண்ட மகாராஜனுக்கு குந்தி மத்ராதேவி இரண்டு பெண்களை மணம் முடித்தார்கள்.
ஆ ஆமா மணமுடித்தார்.
விதுரனுக்கு கல்யாணம் ஆகிதா?
இல்ல.
விதுரனுக்கு கல்யாணம் ஆகிருக்குது.
ஆ
விதுரனுக்கு சுரதை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை மா அதாவது திருமணம் முடித்தார்கள்.
என்ன முடித்தார்கள்.
இப்படி இருக்கும் பொழுது அந்த நேரத்திலே இருக்க முடியாத கௌரவர்கள் என்று சொல்லக்கூடிய நூறு பேர்கள், பாண்டவர்கள் என்று சொல்லக்கூடிய ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ சொல்ல முடியாது. நூறு பேர்கள் ராஜாக்கள் யாருங்க?
ஐவர் ராஜாக்கள் யார் என்றால் ஒன்று இருக்க தருமன் பீமல் மூன்றாவது பிள்ளையாகத்தானே குந்தமாதேவிக்கும் ஆ இருக்க பாண்டு மகாராஜனுக்கும் மூன்றாவது பிள்ளையாக பிறந்தவர் அர்ஜுன மகாராஜன்.
தர்மன் பீமன் ஆ அம் ஆ அர்ஜுன பெருமாள் அர்ஜுனுக்கும் தேவிக்கும் பிறந்தவர் அபிமன்னன்.
அப்பேற்பட்ட அர்ஜுனனுக்கும் சுபத்ரா தேவிக்கும் பிறந்தவர் என் பெயர் தான் அபிமன்னன்.
அதான் சாமி மூலபத்திரம் கேட்டுட்டு அபிமன்னன் சொன்னீங்க.
அபினா என்ன? அபிமன்னன் என் பேர். ஏன் ஏன் அபிமன்னன் வச்சாங்க?
எதனால வந்தது?
அபி என்றால் உனக்கு தெரியாது.
ஆ தெரியல.
அபி என்றால் அழகு, மண் என்றால் வீரம்.
அழகு, வீரம்.
அழகிலே வீரமாகப்பட்ட கலந்திருக்கின்ற காரணத்தினால் எனக்கு அபிமன்யு அபிமன்யு அப்படி என்று பெயர் வைத்தார்கள்.
காரணத்தினால் அபிமன்யு அபிமன்யு பேர் வைத்தார்கள்.
அதை எடுத்து மறுபடியும் பல விதமான லீலைகள் செய்து ஒரு
செய்தி
சாவல நல்லா பாக்குற
காலத்திற்காக இருக்க
ஆ
நேரத்துக்குலாம் நல்லா இருக்கிற
முடியாத
இருக்க முடியாது.
வேஷம்
தாய் எங்க
ஆ
கோயில் வந்து நல்லா இருக்கிற வேஷம் எல்லாம் பின்னால உட்காந்து
மாமா மாமனாரே என் பொண்டாட்டி யாரு உனக்கு தெரியாது.
ஆ தெரியலையே,
ஏன் தெரியாது?
கோயில் வந்து தான் பத்து பேரும் பார்ப்பாங்க.
அது காலமெல்லாம்
சொன்னாதானே தெரியும்.
வர ஜனம் எல்லாம் ஓடி போச்சு பாரு.
தானே அழிக்கும். என்னடா ஓடுகிற? என்னடா ஓடுகிற? என்னடா ஓடுகிற? என்னடா ஓடுகிற?
இல்ல இல்ல
ஐயோ,
போது வெடி வெடி தூக்கி பழுத்து போடுறா.
ஆ, ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
கும்பாலம் பையா
எங்க புரி ஒன்னா சேர்ப்பா.
நெருப்பால நல்லா
பாட்டுனா
திருசாமி இந்தாடா தூங்க மாட்டேங்கிறா போய் எங்கேயாவது.
வா. என்ன எதுக்கு
இது மாதிரி உதவ கிடக்குற, எதுக்கு உதவ கிடக்குற?
ஐ கசம் போடுறாங்க. ஐ மாதிரி கசம். ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
வந்துக்கிறான் பாடுறா. பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறான்.
அப்படி நடாப்பாவா?
நான் சொல்லு நடா பாணி
டேய், எனக்கு நடாப்பா ஒரு வேண்டாம். சின்ன பானை கொடுத்தாங்க சொன்னா கூட ஒரு அளவுக்கு நல்லதா இருக்கும்.
நல்லதா இருக்கும். ஏங்க என்னோட வயசுல அதிகமா இருப்பீங்க.
ஏன் சின்ன சொன்னா நல்லா இருக்கும்?
ஆ அதனால தான் நான் நல்லா பண்ணிட்டேன் விடு.
கொஞ்சம் வயசு கம்மியா இருக்கும்.
என்ன சொன்னா பெரிய
சொல்லு சித்தப்பா.
இந்த பாரு, இவன் புள்ள, இவன் தான்டா அறிவு புள்ள.
லவடா பிள்ளை, லவடா பிள்ளை, இது அல்லவா பிள்ளை, லவடா பிள்ளை. விடு.
ஏய், அப்படி இருக்கு.
ஆ இருக்க பெயர் ஆ ஆ பிறந்த அபிமன்னன்.
என்னுடைய பெயர் இருக்க முடியாத அர்ஜுனனுக்கும் சுபத்திற்கு பிறந்த அபிமன்னன்.
ஆ எதுக்கு வந்தீங்க?
அபிமன்னன் ஏன் வந்திருக்கிறான்? என்ன வந்திருக்கிற?
என்ன காரணம்?
ஒரு காரணத்திற்காக இருக்க முடியாத என் மாமன் மாமன் மகள் சுந்தர மணம் முடிக்கும் போது இந்த வீரவாள் கிடைச்சது காளிகாதேவி மூலமாக.
ஆ மகள் ஆ கிடைச்சது. காளியம்மா கொடுத்தது வாயில.
அன்று நாள் முதற்கொண்டு வீரவாள் அபிமன்யு
ஆ வீரவாள் அபிமன்யு. ஆ வீரவத்து ஆ செய்தி.
அப்படி என்று பெயர் பெற்றேன். பெயர் பெற்று பலவிதமான லீலைகள் செய்து இந்த தினத்துல நான் ஏன் வந்துக்கிறேன்?
ஆ எதுக்கு வந்த?
எனக்கு என்ன வேலை?
வேலை எங்க வேலை போறா?
வெள்ளாடி கிடக்கிற வேலை தெருவில் தான்.
நான் கையால் அடிக்க போறாங்க.
இந்த வயசுல போய் தேவையில்ல.
அம்மாவுக்கு
மொத்தம் எங்க அப்பா வந்து அடிக்கிற அடி பள்ளி கொட்டிக்கு போகுது.
ஏற்கனவே
சின்ன புள்ளன்னு சொல்லிட்டு என்ன விளையாட்டுத்தனமாவே வச்சுருக்கிறாரு இன்னமும். நான் அடிப்பேன்டா, நான் குத்துடா, நான் ஏத்துடா.
என்னமோ ஏங்க என்ன யாத்தனை வேண்டியதை உன்னை இறக்காத கிடக்குற.
ஏய், இன்ற தினத்துல என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
ஆ இந்த தினம்
ஒரு காரணத்திற்காக ஏய்,
காரணத்துக்காக சொல்லுங்க.
என் தாய் என்று சொல்லக்கூடிய பெரிய தாய் யாரு?
யாருங்க அது?
திரௌபதா தேவி.
திரௌபதாதேவி.
அப்பேற்பட்ட திரௌபதா தேவியை நினைக்கும் பொழுது நெஞ்சம் பதறுகிறது.
நினைக்கும் போது வந்து
ஒரு காரணத்திற்காக துரியோதனன் சொல்படி துச்சாதனன் என்ன செய்கின்றான்?
சொற்படி துச்சாதனன் என்னங்க
திரௌபதா தேவியினுடைய துயில் என்று சொல்லக்கூடிய ஆடையை களைவதற்கு துள்ளி துள்ளி வருகிறான்.
ஆ வருகிறான்.
அப்படி வரும்பொழுது அந்த நேரத்தில்
வரும்போது ஆ
இந்த நகையில அந்த நகைலாம் போடக்கூடாது.
என் பெரியதா என்று சொல்லக்கூடிய திரௌபதா தேவி என்ன சொல்கிறது?
ஆ என்னங்க
ஐ தருக துகிலன வழுந்து தங்களை வெண்படு துச்சாதனன் சொலாமுன் வருகவன வரைமார்பில் வாங்காத உத்தரியும் வாங்க இந்தால் ரருகனகி மடல் வரலை அஞ்சாமல் துயிலுரிந்தான் அமைத போது திருகணேறு மலர்குவியே எம்பிரான் இணையடிக்கே இதயம் சேருவாள்.
முள் இருந்தால் போது
ஒரு காரணத்துக்காக துச்சானாகப்பட்டவர் திரௌபதானுடைய சேனை
ஆ பட்டவன்
லைனா போறீங்க?
இழுப்பதற்கு துள்ளி துள்ளி ஓடி வருகிறான்.
இருப்பதற்கு வருகிறான்.
அப்போ திரௌபதாதேவி பார்த்தது, ஏய், ஒரு பெண்மணியாகப்பட்டவள் அணிந்திருக்க முடியாத ஆடையை தொட வேண்டும் என்றால் கணவன் கரம் தவிர மாற்றானுடைய கரம் படக்கூடாது.
பார்த்தது ஆ ஆ தவற படப்படாது.
அப்படி என்று எப்படி இருந்தாலும் துச்சாதனம் வரான், நம்ம சேலை பிடிச்சி இழுத்துருவான், நமக்கு அசிங்கம் ஆயிடும்.
ஆ வரான் திருவான் ஆயிரம் முன்னாடி ஆ என்னங்க
அதற்கு முன்னாடி இவன் என்ன சொல்றான்? துச்சாதனம் என்ன சொல்லின்னு வரான்? தருக்க தூக்கி நினைவு தங்களை ஒன்பது துச்சாதனம் சொல்லாமுன் ஏ திரௌபதா அவன் சேலை பிடிச்சி இழுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கிறதுக்கு முன்னாடி திரௌபதா தேவி என்ன சொல்லுது?
ஆ எங்க போறேன் முன்னாடி ஆ அண்ணே ஆ வாமைத்தனா
வருகவன வா மைத்துனோ வா மைத்துனோ வருகவன வரமார்பின் வாங்காத உத்தரியம் வாங்க இருந்தால். உத்தரவுனா என்ன?
ஆ உத்திரியம் முந்தாணி
உத்தரியம் முந்தாணி, முந்தாணி எடுத்து கொடுக்குதான்,
சோறு நல்லா தூங்கி எழுந்துச்சு.
ஆ இந்த அம்மா ஆ
இவங்களா எடுத்து கொடுக்குறாங்க மரியாதையா. வருகவன வரைமார்பின் வாங்காத உத்தரியம் வாங்க இருந்தால் லருக நீர் மலர் குவியை எம்பிரான் இணையடிக்க இருந்த அந்த நேரத்துல பாண்டவர்கள் இப்படி நெருங்கி தலக்க வந்து பார்த்து நின்னாங்க, பார்த்து நின்னாங்க, போய் கேட்கல கேட்கல என்னவாங்க.
வாங்க இருந்தான். ஆ ஆமா
கோவிந்தா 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 என்று கூறினாலே தவிர என் மன்னர்களே அப்படி என்று ஒரு வார்த்தை கூறவில்லை.
தவிர ஆ இல்லை இருந்த போதும்
அப்படி இருந்த போதும் என் பெரிய தந்தை என்று சொல்லக்கூடிய தர்மராகப்பட்டு அடக்கி வைத்து விட்டார்.
ஆ
ஏய், இதெல்லாம் எப்படி நடந்தது?
ஆ
முதிமலாத்தன் இருக்க முடியாத கௌரவர்கள் என்று சொல்லக்கூடிய நூறு பேர்கள், அவர்கள் சாதாரண ஆள் கிடையாது.
நூறு பேர்கள் இல்லை பாண்டவர்கள் ஆ
அவர் ராஜாக்கள் என்று சொல்லக்கூடிய பாண்டவர்கள் நூறு பேர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரு? துரியோதன, துச்சாதன, துச்சரசன், துன்முகன், தலந்தன், சகன், சமன், விந்தன், அனுமந்தன், சுபாகு, துட்பரன், துஷ்டந்தன், சித்திரன், துஷ்கர்மன், விம்சகி, விகர்ணன், சலசந்தி, சுரோதனன், சித்திரன், சாரிசித்தன், சர்ராசன், துன்மனுஷன், விபீஷணன், விகபதன், பூர்ணாமன், சுபநாமன், நந்தன், உபநந்தன், சேனாதிபதி, சுவேஷன், குண்டோதரன், மகோதரன், சித்திரன், சித்திரன், சித்திரபாகு, அமைச்சர், சித்திர சித்திரபானன், சுவர்ணி, திரிபாகன், சித்திரசன், சிற்பிரகண்டன், அசித்தன், சித்துவன், அபராஜன், பண்டிதன், விசாரதன், மார்பரன், சயந்தன், சுவேச்ச, திருவத்தன், சுகத்தன், பாதவேக, நாகநந்தன், கவசி, நிசங்கி, பாசி, தண்டகன், தனித்திரன், வேமராஜன், வேமராகன், அலவரன், வேமகரன், சுபாகன், விக்ராந்தன், அபயன், ருளியர்வன், சுழிதரன், அனாதி, விராவி, தீர்க்கவாசன், தீர்க்கவாசன், அதீர்க்கன், தீர்க்கபாகு, மகாபாகு, விடோக்கன், கரத்வாசன், மகர்குண்டன், குண்டன், குண்டசன், அலசுவன், உத்தரகன், பாலகட்சி, கந்தாயு, விரோசனன், சகுந்தலன், கடைசி தம்பியா வெளிவரக்கூடிய விகர்ணன்.
ஆ ஆ நந்தன் ஆ ஆ ஆ ஆ அனாதி ஆ
நூறு பேர்.
அப்பாடா, நூறு பேர் பேருன்னு சொல்லிட்டாரா?
இவர்கள் கௌரவர்கள், பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் விடுதலை ஏற்பட்டு சூடு சொக்கத்தான் ஆடி நாடாயம் இழந்து இன்றைய தினத்தில் இருக்க முடியாத பத்தெட்டு பதினெட்டு நாள் யுத்தம் நடக்கின்றது.
கௌரவர்கள். பகை ஏற்பட்டு ஆடி இழந்து ஆ ஆ நடக்குது.
ஆனால் நேற்றைய தினத்தில் பதினெட்டு நாள் வரைக்கும் எங்க அப்பா என் தந்தை கேட்கல.
தினம் ஆ கிடையாது.
அதனால இந்த நேரத்துல இன்னைக்கு ஆனந்தம் வந்துருச்சு, ஏன் வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு, எனக்கு வந்துருச்சு.
ஆ என்ன ஏங்க ஏங்க பாத்து போ வந்துருதுங்க.
ஏய், ஏன் ஏன் வந்துருச்சு? என் தந்தையா அர்ஜுனா அவன் சபரிக்கே விழிப்படிக்கே தந்தையா அர்ஜுனனானு அவன் சபரிக்கே விழிப்படிக்கு அது
சொல்லுங்க ஐயா.
இன்று நடப்பதா மகாபாரத யுத்தம்.
யுத்தம்
இந்த மகாபாரத யுத்தம் சொல்லக்கூடிய பதிமூன்றாம் நாள் யுத்தம்.
யுத்தம்
இன்று யாருக்கு தோல்வி யாருக்கு வெற்றியா தெரியவில்லை. எங்க அப்பா கூப்பிட்டாரு, எனக்கு சண்டை சண்டை செய்ய சொல்ல போறாரு.
தெரியவில்லை. கூப்பிட்டுக்காரு. ஆ நீ நம்ம கதை முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு போய் பார்த்தா நேரம் முடிஞ்சு போச்சு. பதிமூணு நாள் ஐயா
உங்க அவங்க கதை
மகாபாரதமே இன்னைக்கு முடிஞ்சிடும்.
இடம் முடிய போதுன்னு வச்சுக்க. வீட்டான கதையா போறது போறது ஆமா.
இந்நேரம் முடிச்சிடுற, நீ முடிச்ச கை நிக்கல, எனக்கு கால் நிக்கல.
ஏன் காலு போகணுமா? மேலேயே கதை வர வந்துருவாரு. இது ஆ
தினந்தோறும் காலையிலே யதார்த்தமான ஒரு அதாவது ஒரு நேரத்திற்கு யுத்தத்தை துவங்குவது வழக்கம்.
நேரத்துக்கு வழக்கம்.
இதற்கு முன்னமாக என் தந்தையாகப்பட்டவர் இருக்க முடியாத அவர் ரதத்தை செலுத்துவது வழக்கம்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
இவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இருப்பாங்க.
கிளம்புறதுக்குள்ள நான் ஓடுவேன், குதிரை பிடிச்சாருவேன், இப்படி நிறுத்துவேன், சேர் எடுத்தாந்துவேன், அப்படி தள்ளி தள்ளி வச்சு கூட்டாங்க கூட்டி அப்படி பூட்டுவேன்.
ஓடுவேன், நிறுத்துவேன், நிறுத்துவேன். ஆ ஆ கூட்டி
பூட்டி ஓட்ட பார்ப்பேன்.
ஏ ஓட்டுங்க.
பெரியவங்களா பார்த்து இந்த சின்ன பையன் எவ்வளவு அழகா வேலை செய்து பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
பார்த்து செய்யலாம் பார். ஆ முன்னாடி ஆ ஓடி போய் ஆ தெரியாமல்
இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தெரியாத நான் பின்னாடி ஓடி போய் உள்ள பூந்து யாருக்கும் தெரியாத சர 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 சரன்னு ஆட்டி தள்ளுண்டா.
அடேப்பா, உங்களுடைய வேலை இன்னைக்கு யார் யாருக்கு போறாங்க சண்டைக்கு?
இதுதான் என் வேலை. ஆ இன்னைக்கு நேரடியா எங்க அப்பா கூட்டுக்கிறாரு சண்டைக்கு, சண்டைக்கு போகணும்.
ஆ
அதனால எங்க அப்பா கூட்டுக்கிறாரு, சீக்கிரம் போகணும்.
ஆ போகணும் வாங்க.
போமா ஓடியா போவோம்.
ஐயா உங்கள் பாதத்தில்
எழுத்து கொடுத்து திருத்தமாக மாத்திர வந்து யாதொரு வராமல் சுருட்டு பெற்று சுகமாக வாழ என்று.
பூரணமான ஆசீர்வாதம். அபிமன்னன் தெரிஞ்சு விஷயம் சபைக்கு வந்த விளக்கம்.
ஆ. இன்றைய தினத்துல விழா விழா நாயகன் யாரு?
ஆ எம் ஆ ஆ ஆ
சாமிகளுக்கும் சபைகளுக்கும் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் விழா நாயகன் சொல்லக்கூடியவர் பேர் என்ன? என்ன சொன்னாங்களா? இறந்து வந்தாரு.
யுவராஜ்.
ஆறு ஆறு சந்தோஷ சிகாமணி சொல்லக்கூடியவர், ஆறு சிவராஜன் சொல்லக்கூடியவர், சாலோக சாரூப சாயுக சாகித்யம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதி அடைய கடவது என்று சொல்லி இருக்கும்படியான இப்ப இன்றைய தினத்துல மோட்ச தீப ஆராதனை விழா.
சிவராஜ். சிவராஜுங்க. சிவராஜ். ஆ ஆ ஆமா. ஆ விழா.
ஒரு மூணு ஒரு ரெண்டு நிமிஷம். மோட்ச தீப ஆராதனை விழா எதற்காக செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள், அப்படி செய்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவமாகப்பட்டது கருட புராணத்திலே குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், எல்லாருக்கும் கிடைச்சிடாது இது போல பாக்கியம்.
விழா. ஆ ஆ ஆ பலன் ஆ ஆ என்னவென்றால் கிடைக்காது.
நீ அந்த ஊரு, நான் எந்த ஊரு, இருக்கும்னா விழுப்புரம் மாவட்டம்.
ஆ நான் ஒரு ஊரு, நீங்க ஆ இது ஆ
இது எந்த மாவட்டம்? இந்த மாவட்டத்தில் இருக்க முடியாத செங்கல்பட்டு மாவட்டம் நினைக்கிறேன். அப்பேற்பட்ட மாவட்டத்தில் இருந்திருக்குது நாம் வந்து வாழ்த்துறோம்.
ஆ ஆமா ஆமாங்க.
நாம் ஒன்றும் பெரிய மகான்னு சொல்லிக்க வரல. இது போல ஊர் பேர் தெரியாத இருக்க முடியாத விலாசம் தெரியாதவர்களெல்லாம் வாழ்த்தினால் அவருடைய குடும்பமாகப்பட்ட சிறப்பு வாங்கும் அப்படி என்று ஒரு ஐதீக வரலாறு எல்லாருக்கும் கிடைச்சிடாது.
இல்லை. ஆ வாழ்த்தினால் ஆ வரலாறு இல்லை.
அது என்னவென்றால் இப்ப சொல்றேன், இது இருக்க முடியாத இந்த உலகம் என்று சொல்லக்கூடிய இது என்ன உலகம்?
ஆ இது மண் உலகம்.
மண்ணு உலகம். அவர் சென்றிருப்பது அந்த விண் உலகம்.
ஆ விண்ணுலகம்.
அந்த மண் உலகத்துக்கும் விண்ணுலகத்துக்கும் இடைப்பட்ட தூரம் எவ்வளவு?
ஆ ஆ ஆ காத வழிகள்.
எண்பத்தி ஆறாயிரம் காத வழிகள். இந்த எண்பத்தி ஆறாயிரம் காத வழிகளிலே இருந்து எவனாகப்பட்டவன் ஒரு தினத்துல இந்த தினத்துல சித்ராகுப்தன் அழைத்து கணக்கு கேட்கிறான், யாருடைய உயிரை கவர வேண்டும் அப்படி என்று கேட்கும் பொழுது இருக்கும்படியான இந்த கோட்டைமேடு என்று சொல்லக்கூடிய இந்த நன்னகரத்தில் சிவராஜன் என்று சொல்லக்கூடிய தந்தைகளினுடைய அதான் உயிராகப்பட்டது முடிகிறது.
ஆ நேரத்தில் ஆ வர வேண்டும் கேட்கும்போது ஆ ஆ நகரத்தில் ஆ
அவரை புடிச்சினு சொல்லிட்டு தூதர் அனுப்புறான்.
முடியுது.
யமனாகப்பட்டவன் தூதர் வரான், அதே மாதிரி உயிரை புடிச்சு போயிடுறான்.
யமன் ஆ காட்டுறான்.
புடிச்சு போய் யமன்கிட்ட காட்டுறான். யமமா பார்த்துட்டு சொன்ன உடனே புடிச்சுன்னு வந்துட்டு அவங்க வீட்டுல எப்படி இருக்கிறாங்களோ உய்யோ முறையான அழுது கொண்டு இருப்பாங்க.
ஆ ஆ இருப்பாங்க.
மறுபடியும் இந்த உயிரை கொண்டு போய் அவங்க விட்டு பாரு என்ன நடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து யம உலகம் போன உயிர் அன்றைய உயிர் போன அன்னைக்கு யமனாகப்பட்டவன் தூதுவர்கிட்ட கொடுத்து அனுப்புறான்.
பாரு. ஆ உயிர் ஆ அனுப்பலாம்.
தூதுவர்கள் எடுத்து வராங்க.
ஆ
இதெல்லாம் மெய்யா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாது.
ஆ முடியாது.
கரும காண்டத்திலே உரைக்கப்பட்டிருப்பது, கருட புராணத்திலே உரைக்கப்பட்டிருப்பது தான் நான் சொல்றேனே தவிர இதெல்லாம் யாரு பார்த்தா யாரு கேட்டான்ற ஒரு கேள்வியை மனதில் நினைக்க கூடாது.
இருப்பது ஆ கூடாது.
யமனாகப்பட்டவன் மறுபடியும் அந்த உயிரை கொடுத்து அனுப்புறான்.
ஆமா.
அந்த உயிரை தூதுவர்கள் கொண்டு வருகிறார்கள்.
ஆ வரும்போது ஆ
வரும்பொழுது இவங்க வீட்டு வாசல்ல சிவராஜன் என்று சொல்லக்கூடிய பெயர் மறைந்து பிரேதம் பிணம் அப்படி என்று சொல்லக்கூடிய பெயரோடு பலவில கெடுத்தி அனைவரும் துக்கம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மறந்து பிரேதம் பிணம் ஆ ஆ ஆஹா இருக்கும்போது ஆ
அப்படி விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்துல தூதுவர்கள் வந்து வருது பாரு, பிரேதம் அதுல போய் பூந்துக்கணும் உயிரை கொடுத்து அனுப்புறாங்க.
ஆமா.
அந்த உயிர் வருது, வந்து அந்த பிரேதத்துல போறதுக்கு வருது.
வருது. ஆ வரும்போது ஆ
வரும்பொழுது அந்த பிரேதம் என்ன சொல்லுது? எப்பொழுது என்னிடத்தில் இருக்க மனமில்லாமல் என்னை விட்டு பிரிந்து விட்டாயோ இனி முதல் கொண்டு நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு இந்த பிரேதம் மறுத்து தள்ளுது.
இருந்தாய் ஆ தள்ளுது.
மறுத்து தள்ளின உடனே இதுக்குள்ள எத்தனை மணி நேரம் ஆகுது?
ஆ ஆ எட்டு மணி நேரம்
எட்டு மணி நேரம். ஒரு இந்து குலத்திலே ஒருவர்கள் இறந்து விட்டாரே ஆனால் அவரை எரிப்பதோ புதைப்பதோ எட்டு மணி நேரம் அவகாசம் வேண்டும்.
வேண்டும்.
இந்த உயிர் அங்கே போய் இங்கே வரணும்.
ஆ
உடனே இறந்துட்ட உடனே தடாபுடாபுடான்னு செஞ்சிடக்கூடாது.
செய்யப்படாது.
அதுதான் செய்யறது இல்லை.
ஆ
உடனே எட்டு மணி நேரம் ஆச்சு, அவங்களுடைய குல வழக்கப்படி ஒன்று எரிச்சிடுறாங்க, ஒன்று புதைக்கிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம்.
விருப்பம்.
செஞ்சுட்டு உடனே இந்த உயிர் எங்கே போகுது?
ஆ எங்கங்க?
சூரிய விட்டுட்டு எம உலகம் போயிடுறாங்க.
யம உலகம்
இந்த உயிர் மட்டும் இந்த பிரேதத்துல போக முடியல, பிரேதத்துல எடுத்து போய் எரிச்சிடுறாங்க.
முடியல. ஆ ஆ
என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வாசல்ல தான் அந்த ரெண்டு பக்கமும் உட்காந்துருக்குது, வேற எங்கேயுமே போகல.
ஆ ஆ
அதனால சபிஷ்டிகரணம் என்று சொல்லக்கூடிய இன்றைய நாள் முதல் கொண்டு கர்மகாரியம் முடிகிற வரைக்கும் யாரும் ஒருவித தீங்கும் செய்ய நினைக்க கூடாதான் அவரை பத்தி.
ஆ ஆ அவரை பத்தி.
ஆமா, ஏன்னா உயிர் அந்த வாசல்ல இருந்து கொண்டு இருக்கிறது.
ஆஹ இருக்கும்போது ஆமா
அப்படி இருந்து கொண்டிருக்கும் போது இரண்டாவது நாள்ல பால் தெளிக்கிறாங்க. பால் ஏன் தெளிக்கிறாங்க? அதுதான் பிண்டம்.
பிண்டம்.
பிண்டம் என்று சொல்லக்கூடிய காக்காய்க்கு சோறு வைக்கிறாங்களே, அதுக்கு பெயர் பிண்டம்.
ஆ பிண்டம்.
அதாவது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் இறந்தாரேயானால் ஆறு பதினாறாவது நாள்ல சபிஷ்டீகரணம் சபிஷ்டீகரணம்னு ஒரு பேரு.
ஆ வேறு.
அதாவது நாம சொல்றது கர்மாதி கர்மாதின்னு சொல்லுவோம்.
ஆமா.
அதுக்கு வந்து மோட்ச தீப ஆராதனை விழா நம்ம நாடகத்தின் பெயர், அதாவது பாகவதருடைய பெயரின் பிரகாரம்.
ஆ பிரகாரம்.
அதான் கருட புராணத்துல சபிஷ்டீகரணம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாமகரணம் அது இருக்குது.
ஆ இருக்கு.
அப்படி இருக்கும்போது உடனே என்ன பண்றாங்க, நம்ம பதிமூணு நாள் வச்சுக்கு பன்னிரெண்டு நாள் வரைக்கும் காக்காய்க்கு சோறு வைக்கிறாங்களே, அதன் மூலமாக கால்கரங்கள் வளர்கிறது.
ஆ ஆ சொல்லுங்க. ஆமா. ஆ மூலமாக வளருது.
கால்கரங்கள் வளர்ந்து அதான் அந்த நிலவர புலவரை வச்சு படிக்கிறாங்க பாரு, அதனுடைய உதாரணம் தான் அது.
ஆ ஆமாங்க. ஆ வளர்ந்து ஆ
அப்படி கால்கரங்கள் வளர்ந்து மறுபடியும் பதிமூன்றாவது நாள்ல சபிஷ் சபிஷ்டீகரணம் என்று சொல்லக்கூடிய காரியம் ஆகப்பட்டு நிறைவேறி உனக்கு வேலை முடிஞ்சு போச்சு.
நிறைவேறி முடிஞ்சு போச்சு.
கரவத்தை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு உனக்கு வேலை முடிஞ்சு போச்சு, எம உலகத்துக்கு போய் என்ன நடக்குது எது நடக்குது பார்க்காத உடனே திரும்பி வந்துட்ட.
வச்சுட்டு ஆ வந்துட்டேன்.
இன்னைக்கு போலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் இங்கிருந்து போக போறாரு மதியத்துக்கு மேல. இது வரைக்கும் வீட்டில் தான் இருக்குது அதனுடைய ஆத்மா, அதனுடைய உயிர்.
மதியத்துக்கு மேல உயிர்.
உடனே இவரை இட்டுன்னு போறாங்க பாரு, நல்லது பண்ணாரா கெட்டது பண்ணாரான்னு சொல்லிட்டு இரண்டு.
ஆ.